Fly so high, I'm
Hello friends, ரொம்ப நாள் கழிச்சு நம்ம சேனலில் ஒரு vlog video பார்க்குறீங்க. இது எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ரீசெண்டாக தாம்பரத்தில் வந்துட்டு சானிட்டோரியமில் வந்துட்டு ஒரு exhibition போட்டிருந்தாங்க. அதுக்கு நாங்கள் போயிருந்தோம். அதை பற்றின ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. இது தீம் பார்த்தீங்கன்னாக்கா மெர்மெய்ட் தீம் வச்சுருக்காங்க. இதுக்கு டைமிங் பார்த்தீங்கன்னா வீக் டேஸில் வந்துட்டு 3 o'clockலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க, 10 o'clock வரைக்கும் இருக்கும். வீக்கெண்டில் பார்த்தீங்கன்னா ஆஃப்டர்நூன் 12 o'clockலேருந்தே ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இது பார்த்தீங்கன்னா எப்போ ஸ்டார்ட் ஆச்சுன்னு தெரியல, பட் ஆனால் February 16 வரைக்கும் இருக்குது. அது வரைக்கும் போகிறவங்கலாம் போகலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ்லேயே ரொம்ப பெருசாக நல்லா செட் பண்ணியிருந்தாங்க. செட்டு பார்க்கறதுக்கே ரொம்பவே அழகாகவும் ரொம்ப கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. அப்புறம் 2 வீலர் 4 வீலர் பார்க்கிங்லாம் தனித்தனியாக வச்சுருந்தாங்க, ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. அப்புறம் என்ட்ரி டிக்கெட் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ் தான். குழந்தைங்களுக்கு 3 ஃபீட்டுக்கு அபவ் இருந்தாங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு டிக்கெட் உண்டு 100 ருபீஸ்.
வெளில வா, வெளில வந்துருவா.
இல்லை 3 ஃபீட்டுக்கு கீழே இருக்காங்கன்னா உங்களுக்கு டிக்கெட் கிடையாது. மற்றபடி எல்லாருக்குமே 100 ருபீஸ் தான். என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அப்படியே ஷார்க் வாயை பொளந்துட்டு இருக்கிற மாதிரி இருந்துச்சு. பார்க்கவே கொஞ்சம் நல்லா அட்வென்ச்சரஸாக இருந்துச்சு. அப்புறம் உள்ள என்ட்ரானதும் பார்த்தீங்கன்னா நிறைய ஃபிஷ் டேங்க் வச்சுருந்தாங்க. ஒவ்வொன்றுத்துலேயும் பார்த்தீங்கன்னாக்கா டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஃபிஷ்ஷஸ்லாம் இருந்துச்சு. ரொம்ப பார்க்க அழகாகவும் இது வரைக்கும் பார்க்காத டைப் ஆஃப் ஃபிஷ்ஷஸ்லாம் இருந்துச்சு. குழந்தைங்களாம் ரொம்பவே பார்த்து என்ஜாய் பண்ணாங்க. நான்லாம் நிறைய அந்த லைட்டிங்லாம் நல்லா இருந்ததுனால அங்கே நின்று நிறைய செல்ஃபி எடுத்துக்கிட்டோம். ஃபிஷ்ஷஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கோய் ஃபிஷ், அப்புறம் வந்துட்டு கோல்டன் ஃபிஷ், அந்த மாதிரி குட்டி குட்டி ஃபிஷ்லேருந்து ரொம்ப பெரிய ஃபிஷ் வரைக்கும் வச்சுருந்தாங்க. பார்க்கறதுக்கே ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த விஜிபி மரைன் கிங்டம்ல இருக்கிற மாதிரி அதே மாதிரி இல்லை, பட் கம்பேரிட்டிவ்லி அந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி டனல்லாம் இருந்துச்சு. டனலில் நம்ம தலைக்கு மேலே ஃபிஷ் போகிறதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப புதுசாக, நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன், அதனால நல்லா இருந்துச்சு அதெல்லாம். இந்த எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் தூரம் தள்ளி மெர்மெய்ட்லாம் வச்சுருந்தாங்க. என்னடா ஃபர்ஸ்ட் போனதும் ஜென்ஸ் மெர்மெய்டாக இருக்காங்களேன்னு சொல்லிட்டு என்னடா இப்படி இருக்கேன்னு சொல்லி யோசிச்சிருந்தேன். அப்புறம் பார்த்தா கடைசியாக 2 லேடிஸ் மெர்மெய்ட் இருந்தாங்க. அப்புறம் எல்லாரும் போய் ஹாய் சொல்லிட்டு ஹார்ட்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் ரொம்ப க்ரௌடாக இருந்ததுனால அவ்வளோவா தனியாக வீடியோ ஃபோட்டோஸ் எதுவும் எடுக்க முடியல. பட் பார்க்க அழகாக இருந்துச்சு.
என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் தான் இருந்துச்சு. இதுக்கப்புறம் இதை முடிச்சுட்டு நம்ம உள்ளே போனோம்னு பார்த்தீங்கன்னாக்கா வழக்கம் போல் எல்லா எக்ஸிபிஷன்லேயும் இருக்கிற மாதிரி நிறைய ஸ்டால்ஸ், ரைட்ஸ் அந்த மாதிரி இருந்துச்சு. போனதும் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா நிறைய அந்த பிளாஸ்டிக் கடைங்க, அப்புறம் ஸ்டிக்கர் போட்டு இந்த கிச்சனுக்கு தேவையான ஐட்டங்கள் இதெல்லாம் இருக்கிற மாதிரி இருந்துச்சு.
வரும்போது வாங்கிக்கலாம்.
நான் நிறைய போய் பார்த்ததுனால மோஸ்ட்லி எல்லா கடையும் நான் போயிட்டு பார்க்கல, சும்மா 1-2 கடை தான் போய் உள்ளே போய் பார்த்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த பஞ்சு மிட்டாய், ஜிகர்தண்டா, ஐஸ்கிரீம் அந்த மாதிரி நிறைய ஸ்டால்ஸ், சாப்பிட்றதுக்குலாம் பாப்கார்ன் அந்த மாதிரி நிறைய வச்சுருந்தாங்க. அப்புறம் இன்னும் கொஞ்சம் தள்ளி வந்தோம்னு பார்த்தீங்கன்னாக்கா அந்த 3D house, horror house, snow house அந்த மாதிரி நிறைய வெரைட்டி வச்சுருந்தாங்க. நாங்கள் 3D house போனோம். பட் அந்த அளவுக்கு வந்துட்டு ரொம்ப எங்களால் என்ஜாய் பண்ணி பார்க்க முடியல. அந்த கண்ணாடி போட்டதே பார்த்தீங்கன்னா கண் ஒரு மாதிரி இருந்துச்சு. ஸோ கொஞ்சம் கொஞ்ச நேரம் தான் எங்களால் பார்க்க முடிஞ்சுது. அப்புறம் அதை முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மிரர் ஹவுஸ் போனோம். நான் மிரர் ஹவுஸ்னால் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் அப்படின்ட்டு உள்ளே போனேன். பட் வேறு ஒன்றுமே இல்லைங்க. கண்ணாடியே வேறு வேறு ஆங்கிளில் வச்சு வேறு வேறு ஷேப்பில் வச்சு நம்ம மூஞ்சி எப்படி தெரியுது அப்படின்னு சொல்லி காமிச்சிருந்தாங்க. பட் அவ்வளோ ஒன்றும் அது ஃபன்னாக இல்லை. அப்புறம் ஹாரர் ஹவுஸ் நான் போகவே இல்லை. நான் ஏன்னா பேசிக்காகவே நான் ஒரு பயந்தாங்குழிங்கிறதுனால போகல. அப்புறம் நெக்ஸ்ட்டு ஸ்னோ ஹவுஸ் தான் நான் ரொம்ப எதிர்பார்த்து ரொம்ப இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போக போகிறேன்னு சொல்லி ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டோட போனேன். பட் உள்ளே போனதும் பார்த்தீங்கன்னாக்கா உள்ளே போனதும் டிசப்பாயின்மெண்ட் ஆனது தான் மிச்சம். ஏன்னா நான் எதிர்பார்த்த எதுவுமே இல்லை. உள்ளே போனதும் வெறும் டிஜே மட்டும்தான் இருந்துச்சு. மற்றபடி நான் எதிர்பார்த்த அந்த ஸ்னோ எதுவுமே இல்லை, வெறும் தண்ணியாக தான் இருந்துச்சு. ஏசி கூலிங் இருந்துச்சு. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தீங்கன்னாக்கா சைட்லேருந்து ஒரு மெஷின்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஐஸ்லாம் க்ரஷ் பண்ணி போட்ட மாதிரி வந்துச்சு, அவ்வளோதான். மற்றபடி நான் எக்ஸ்பெக்ட் பண்ணதே வேற. பட் இது ரொம்பவே டிசப்பாயின்மெண்ட்டாக இருந்துச்சு. இது ஒர்த்தே கிடையாது கொஞ்சம் கூட. ஒரு ஆளுக்கு 70 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க, அது வேஸ்ட்டு தான் என்ன கேட்டாக்க. ரைட்ஸில் பார்த்தீங்கன்னாக்கா கிட்ஸுக்கு உள்ள மாதிரியும் இருந்துச்சு, அடல்ட்டுக்கு உள்ள மாதிரியும் இருந்துச்சு. அடல்ட்டுக்கெலாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஜெயிண்ட் வீல், அப்புறம் இந்த டிராகன் ரைடு அந்த மாதிரி இருந்துச்சு. குழந்தைங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா அந்த நம்ம கையிலே படல் பண்ணுற மாதிரி போட் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி குட்டியாக ஸ்விம்மிங் பூல் பண்ணி வச்சுருந்தாங்க. எந்த exhibition போனாலும் இந்த டிராகன் ட்ரெயினில் மட்டும் விடுறது கிடையாது. எத்தனை தடவை போனாலும் அதில் போகிறது ஜாலியாக தான் இருக்கும். ஸோ இந்த தடவையும் அதில் ரைடு போகணும்னு சொன்னாங்க. ஸோ அதே மாதிரியே போயிட்டு வந்துச்சு. ஆனால் அப்புறம் அப்படியே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பசிக்கிற மாதிரி இருந்துச்சு. போயிட்டு ஒரு அப்பளம், அப்புறம் வந்துட்டு நான் ஒரு பேல்பூரி சாப்பிட்டேன். அப்புறம் வந்துட்டு பாப்பா வந்து காலிஃப்ளவர் வேணும்னு சொன்னாங்க, காலிஃப்ளவர் பக்கோடா. ஸோ 3 பேருக்கு ஆளுக்கு ஒன்று ஒன்று வாங்கி எல்லாத்தையும் ஷேர் பண்ணி சாப்பிட்டுட்டு அப்புறம் டிராம்போலின் பார்த்ததும் தேஜு வந்துட்டு அதில் விளையாடணும்னு சொன்னாங்க. ஸோ கொஞ்ச நேரம் அவங்கள அதில் டைம் ஸ்பெண்ட் பண்ண வச்சு டிராம்போலினில் ஜம்ப் பண்ணுறது பார்த்தீங்கன்னா தேஜுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. 2 தடவை ஜம்ப் பண்ணுவாங்க, அப்புறம் டபால்னு கீழே விழுந்துருவாங்க. இதே மாதிரியே தான் பண்ணிகிட்டே இருந்தாங்க. கொஞ்சம் பெரிய பசங்களும் வந்து விளையாண்டாங்க. எனக்கு கொஞ்சம் பயமாக இருந்துச்சு, எங்கே மேலே கீழே வந்துட்டு விழுந்துருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு. பட் அந்த மாதிரி எதுவும் இல்லை, அவங்கவுங்களும் நல்லா மேனேஜ் பண்ணிக்கிட்டாங்க. ஆனால் ரொம்ப நேரம் வந்துட்டு அதில் விளையாண்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் அதில் டைமிங் முடிஞ்சதுக்கப்புறமா பக்கத்தில் வந்துட்டு மோமோஸ், கட்லெட் அந்த மாதிரி இதெல்லாம் இருந்துச்சு. ஸோ அதை போய் ஒரு பிளேட் வாங்கி டேஸ்ட் பண்ணிவிட்டு ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா என் ஹஸ்பண்ட் கேட்டாங்க, நம்ம ஜெயிண்ட் வீலில் போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு. நான் சொன்னேன், ஐயோ ஜெயிண்ட் வீலில் போனால் நான் சாப்பிட்ட ஸ்நாக்ஸ் ஃபுல்லாக வெளில வந்துடும். ஆக்சுவலி எனக்கு ஹைட்னு ரொம்ப பயம். ஸோ அதனால ஜெயிண்ட் வீல் வேணான்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணியாச்சு. ப்ளஸ் பாப்பா வேறு இருந்ததுனால அவங்க எப்படி ஃபீல் பண்ணுவாங்க அப்படின்னு தெரில. ஸோ அதனால நான் எதுலேயும் ரைட் பண்ணல. அதுக்கப்புறம் அப்படியே சுற்றிட்டு வந்தோம்னாக்கா நிறைய ஸ்டேஷ்னரி ஐட்டம் உள்ள கடையெல்லாம் நிறைய இருந்துச்சு. தேஜு வந்துட்டு எனக்கு அந்த பென்சில் வேணும், இந்த எரேசர் வேணும்னு சொல்லி சும்மாவே கேட்கவே வேணாம் பசங்களுக்கு. ஸோ அந்த மாதிரி நிறைய நாங்கள் கொஞ்சம் தேஜுக்கு சின்ன சின்ன ஐட்டம்ஸ்லாம் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு, சரி வந்ததுக்கு நம்ம ஏதாவது கேம் விளாட்லாமே அப்படின்னு சொல்லிட்டு நான் குட்டியாக கேம் விளாண்டேன். பட் அதில் எனக்கு ஒரே ஒரு காஃபி ஃபில்ட்ரு மட்டும்தான் கிடச்சிது. அதுவாது கிடச்சிதே அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டு வந்தோம். அப்படியே வந்து பஞ்சு மிட்டாய் சாப்பிட்டுட்டு கடைசியாக நாங்கள் exhibition முடிச்சாச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா மழை வர்ற மாதிரி ஆகிட்டு, ஸோ ஓகே சீக்கிரம் கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சீக்கிரமாக கிளம்பிட்டோம். இந்த exhibition எங்களுக்கு ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. நீங்களும் போயிட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you so much.